1 யோவான் 1வது அதிகாரம் 5வது வசனம் இப்படியாக சொல்கிறது, தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. நம்ம ஆராதிக்கிற தேவன் ஒளியாயிருக்கிற தேவன். ஒளினாலே என்னன்னா ஒரு பரிசுத்தம். 104வது சங்கீதத்துல பார்க்கும்போது ஆண்டவர் ஒளியை வஸ்திரமாக தரித்திருக்கிறாருங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒளினாலே பரிசுத்தம்னு சொன்னேன் இல்லையா? அவர் நம்ம கிட்ட அந்த பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறாரு. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒரு மெய்யான ஒளிதான் நம்முடைய ஏசப்பா. நம்ம கிட்ட இருளான அசுத்தமான காரியங்கள் காணப்பட்டுச்சு அப்படின்னா அவர் நமக்குள்ள வாசமா இருக்க மாட்டாரு. நம்ம ஒளியில இருக்கிறோம், பரிசுத்தமா இருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம கூட இருக்கிறவங்களை பகைச்சு, இன்னும் நம்முடைய சகோதரர்களை நம்ம பகைச்சு, நம்ம அப்படிப்பட்ட தீ எண்ணங்களோடு காணப்பட்டோம் அப்படின்னா நம்ம ஒளியில இல்ல, இருள்ல இருக்கிறோம். இப்படி நம்ம ஆண்டவரோடு இருக்கிறேன், நான் ஒளியில இருக்கிறேன், பரிசுத்தமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம இருளுக்கு அடிமைப்பட்டு இருளான காரியங்கள் நம்ம கிட்ட காணப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களா இருப்போம்னு சொல்லிட்டு பரிசுத்த வேதாகமம் சொல்லுது. நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தமா இருக்கிறது போல நம்மளும் பரிசுத்தமுள்ளவர்களா காணப்படணும். அது மட்டும் இல்ல, ஏசப்பா ஒளியில இருக்கிறது போல நம்மளும் அந்த ஒளியில நடக்கணும். இன்னைக்கு ஏசப்பா கிட்ட இந்த கிருபையை கேட்போம். ஏசப்பா, இருளான காரியங்களுக்கு என்ன விலக்கி ஒளியில நடக்க வேண்டிய கிருபையை தாங்க. இப்படி நம்ம ஜெபிக்கும் போது ஒளியில நடக்க வேண்டிய கிருபையை ஏசப்பா நமக்கு தருவாங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.